வணக்கம், நான் AJ Mahal மேனேஜர் பிரசன்னா பேசுகிறேன்.
வணக்கம் வணக்கம். அதான் சார், நீங்கள் Ajathyan Groups வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்டெப்பை எடுத்து கால் வச்சிருக்கீங்க. அதுக்கு எங்களுடைய சார்பாக முதல் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ மண்டபங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். நீங்கள் அதை வந்து எங்கள்கிட்டலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். அதோட இல்லாமல் இந்த AJ Mahal வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே HM மஹாலாக இருந்தது, இப்போ AJ மஹாலாக மாறி இருக்கு. அந்த AJ Mahal எப்படி எதுவும் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்களா, என்ன ஏது அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நம்ம மண்டபத்தோட ஸ்பெஷாலிட்டியே எழுநூறு சீட்டர் இருக்கு மேம். அட் ஏ டயத்தில் ஒரு ஃபங்க்ஷன் எழுநூறு பேர் உட்காந்து மேரேஜ் அட்டன் பண்ணலாம்.
இப்போ AJ மஹாலில் வந்து டைனிங் ஹாலில் இப்போ அட் ஏ டைமில் வந்து எவ்வளோ பேர் சாப்பிட்லாம்? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஐநூறு பேருக்கு குறைச்சாலும் இப்போ பத்திரிக்கை வைக்கிறதே இல்லை. ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர்லாம் வைக்கிறாங்க பத்திரிக்கை. இப்போ உங்கள் டைனிங் ஹாலோட கெப்பாசிட்டி எவ்வளோ? ஒரு அட் ஏ டைமில் எவ்வளோ பேர் சாப்பிட்லாம், எவ்வளோ டைனிங் டேபிள் இருக்குது?
நம்மள்ட்ட நூறு டைனிங் டேபிள் இருக்கு மேம். ஒரு டைனிங் டேபிளுக்கு மூணு பேர் உட்காந்தாலுமே முந்நூறு பேர் ஒரு பந்தியில் உட்காந்து சாப்பிடலாம். அப்படி பார்த்து நீங்கள் ஆயிரம் பத்திரிக்கை அடித்தாலுமே மூணே பந்தியில் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடலாம் மேம். இந்த ஸ்பெஷாலிட்டி எந்த மஹால்லையுமே கிடையாது, நம்ம மண்டபத்தில் மட்டும்தான் இருக்குது. ரெண்டு டைனிங் ஹால் இருக்குது, வித் ஏசி ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்குங்க.
நார்மலாக பார்த்தீங்கன்னா மண்டபம்னால வெஜிடேரியனுக்கு தான் எல்லாரும் வந்து பாத்திரம்லாம் கொடுப்பாங்க. நான் வெஜிடேரியனுக்கு மேக்ஸிமம் எங்கேயும் கொடுக்கறது இல்லை. எல்லா மண்டபத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில இருந்து தான் எடுக்கிறாங்க. நான் வெஜிடேரியனுக்குள்ள பாத்திரம்லாம் வெளியில தான் எடுக்கிறாங்க. இது நாள் வரைக்குமே HM மஹாலாக இருந்த வரைக்குமே அவங்க வந்து நான் வெஜிடேரியனுக்கு வெளியில தான் பாத்திரம்லாம் எடுத்திருந்தாங்க. வெஜிடேரியனுக்கு மட்டும்தான் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கதா சொல்றீங்க. என்ன சார், உங்கள் ஏஜிஎம் மஹாலில் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுத்துக்குமே பாத்திரம் கொடுப்பீங்களா இல்லையா?
எஸ் மேம், எல்லா மண்டபத்திலுமே வெஜிடேரியன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம மண்டபத்திலுமே முன்னாடி HM மஹாலில் வெஜிடேரியன் மட்டும் தான் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் நான் வெஜிடேரியனுக்கும் பாத்திரம் கொடுக்குறோம் வித்தவுட் சார்ஜ். எல்லா மண்டபத்திலுமே சார்ஜ் எடுப்பாங்க, நம்ம வித்தவுட் சார்ஜில் பண்ணுறோம். இதை நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா around four thousand to five thousand rent வரும். அதை நாங்கள் ஃப்ரீ சர்வீஸாக கஸ்டமருக்காக நாங்கள் பண்ணி தரோம் மேம்.
அப்படியா? இது ரொம்ப அட்வான்டேஜுங்க. ஏன்னு கேட்டால் சாதாரணமாக டிரான்ஸ்போர்ட் சார்ஜே ஒரு வண்டியிலேருந்து பாத்திரம் இறக்கிறதுக்கே அறநூறு எழுநூறுவா ஆகும். அதை எடுக்கிறவங்களுக்கு, அதை எடுத்து வைக்கிறவங்களுக்கு, அதோட இல்லாமல் வாடகை இதெல்லாம் பார்த்தா ஒரு ஃபோர் தௌசண்ட் வந்துடும். இந்த ஃபோர் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணி கொடுத்துட்டீங்க. நான் வெஜிடேரியன் பண்ணுறதா இருந்தால் நாங்கள் அப்போனா AJ Mahal வந்துடலாம்னு நினைக்கிறோம். இப்போ கல்யாணம் அப்படின்னாலே மெயினாக வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் தான் எல்லாரும் வந்தோடனே ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. இப்போ AJ மஹாலில் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்கு? ஃபோர் வீலர் பஸ்ஸு இதெல்லாம் நிறுத்துற அளவுக்கு உங்கள்கிட்ட பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா?
கண்டிப்பாக மேம். இதுக்கு முன்னாடி பார்க்கிங் ஃபெசிலிட்டி அங்கே இருந்துச்சு, அவங்க கரெக்டான முறையில் யூட்டிலைஸ் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்கிங் வசதி நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அது மண்டபத்துக்கு பின்னாடி இருக்குது. அதுக்கு two wheeler, three wheeler, four wheeler, bus, van எது வேணாலும் நிறுத்திக்கலாம்.
இப்போ கல்யாணத்தில் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன், செட்டிங் இதெல்லாம் எப்படி சார்? நீங்களே ப்ரொவைட் பண்ணுறீங்களா, இல்லை நாங்கள் வெளியிலேருந்து ஆள் அழைச்சிட்டு வரணுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக மேம். எல்லாருமே ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க ஸ்டேஜ் டெக்கரேஷன் தனியாக வெளியிருந்து கூப்பிட்டு வருவாங்க. நம்மள்கிட்ட டிஃபால்ட்டே நாங்கள் செட்டிங்ஸ் வச்சுருக்கோம். அது கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிப்பாங்க. நல்லபடியாக இருக்குது. இது வரைக்கும் நடந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நம்ம கொடுத்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும் ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அது கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. இன்கேஸ் கஸ்டமர் நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொன்னாலும் நீங்கள் அவங்க பண்ண சொல்லிட்டு நாங்கள் அலோவ் பண்ணிக்கிறோம்.
மண்டபத்தில் வந்து அதிக நம்ம அது அடுத்தபடியாக நம்ம எதிர்பார்க்குறது வந்து சர்வீஸு. இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது ஒரு எங்களுக்கு புதுசாக இருக்கும், யார் வந்தாலுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு புதுசாக இருக்கும், அது சர்வீஸ் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சர்வீஸை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறத சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக மேம். ஆக்சுவலாக எங்கள்கிட்ட மேன் பவர் தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டியே. உங்கள்கிட்ட அஞ்சு பேர் ஒரு டீம் இருக்காங்க. அவங்க வந்துட்டு சர்வீஸ் நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சரி, செகண்ட் ஃப்ளோர் மேரேஜ் ஹாலையும் சரி, எந்த இடத்துல எந்த சின்ன மைனஸாக இஷ்யூ நடந்தாலுமே அவங்க ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. சின்னதாக ஒரு க்ளூ கொடுத்தாலுமே அதை கண்டிப்பாக நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஸ்பெஷாலிட்டிங்கிறதே அவங்க டீம் ஒர்க்கு தான். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் எங்கள்கிட்ட அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களோட சர்வீஸ் எப்படி, எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இப்போ கூத்தாநல்லூர்ல பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதியோடு இருக்கிற ஒரே மண்டபம் வந்து AJ Mahal தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இப்போ லிஃப்ட் ஆப்ரேட்டிங் எப்படி மெ மெயின்டைன் பண்றீங்க, எப்படி சர்வீஸ் கொடுக்குறீங்க, கரண்ட் இல்லைன்னா லிஃப்ட் ஒர்க் ஆகுமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக மேம். நமக்கு மேரேஜ் ஹால் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டைனிங் ஹால் இருக்குது. நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசி ஆனில் தான் இருக்கும். அந்த ஏசி போயிட்டு வரத்துக்கு உள்ள ஹெல்ப்பருக்காக ஒரு அட்டெண்டர் இருப்பாங்க. நம்ம ஜென்செட்லேயும் கூட அது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் சர்வீஸ்.
ஃபங்க்ஷனுக்கு வரவங்களாம் தங்குறதுக்கு கெஸ்ட் எல்லாம் தங்கணும், ஃப்ரெண்ட்ஸு தங்கணும். அவங்களுக்கு தங்குறதுக்கு வந்து உங்கள்கிட்ட ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, ஷூட் இருக்கா, எத்தனை ரூம் இருக்கு, ரூம் ஃபெசிலிட்டிஸ் எப்படி, ஏசியா நான் ஏசியா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம மஹாலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் நாலு வீடு இருக்குது மேம். அதில் வந்து ஒரு ஹால், ஒரு ஏசி ரூம், ஒரு நான் A C room with attach பாத்ரூமோட இருக்குது. அதை நம்ம ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க அவங்க கெஸ்ட்டை ஸ்டே பண்ணுறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் மேம்.
புது பொலிவுடன் HM Mahal வந்து ஏஜே மஹாலா மாத்திருக்கீங்க. மாத்தினது மட்டும் இல்லாம நீங்க நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா இந்த கூத்தாநல்லூர் மக்கள் அதை நல்லபடியா பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு நம்புறோம். ஏன்னு கேட்டா எங்கேயுமே லிஃப்ட் வசதி கிடையாது, அதோட இல்லாம பார்க்கிங் வசதி இந்த அளவுக்கு கிடையாது, இந்த அளவுக்கு டைனிங் ஹால் கிடையாது, இந்த அளவுக்கு டைனிங் டேபிள் இல்லை. அதோட இல்லாம எழுநூறு பேர் உட்கார மாதிரி இங்க எங்கேயுமே சேர் கிடையாதுங்க. நான் இங்கே வா ஏஜே மஹால மட்டும்தான் எழுநூறு பேர் உட்கார அளவுக்கு சேர் இருக்கு, மேன் பவர் இருக்கு, எப்போதுமே நல்ல சர்வீஸ் கொடுக்குறாங்க. கண்டிப்பா இனிமே இந்த எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலுமே AJ Mahal தான் வரோங்க. கண்டிப்பா புக் பண்றோம். உங்களுடைய சர்வீஸை நாங்க ஒரு வாட்டி அட்டன் பண்ணா தெரிஞ்சுப்போம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.